வணக்கம். நயம் பாராட்டுக 12th book இயல் 1ல் இருக்கிறது இது. நயம் பாராட்டுகன்னா ஒன்றும் இல்லை, நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு கேட்டோம்னா அப்படியே அப்படி இருந்ததுடா இப்படி இருந்ததுடா, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்தது, மியூசிக் சூப்பராக இருந்தது அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம தமிழில் சில வார்த்தைகள்லாம் சொல்லி அது இப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு அழகாக எடுத்து சொல்ல போகிறோம். அதுதான் நயம் பாராட்டுக. வெறும் நயம் பாராட்டுகன்னு சொன்னாங்கன்னா இந்த ஒரு 10 விஷயம் நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். அந்த குறிப்பு சட்டகம்னு கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த 10 விஷயத்த. இல்லை உங்களுக்கு வந்து இதில் ஒரு சிலது மட்டும் கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதை மட்டுமே எழுதினா போதும். ஆனால் நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க, எது வேணால் கேட்பாங்க இல்லையா, அதனால் எதையுமே உங்களுக்கு எழுத தெரியணும். இந்த தலைப்பில் ஒரு பாட்டை கொடுத்துட்டு அதை யார் எழுதுனாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம முதல் முதல்ல எழுத வேண்டியது ஆசிரியர் குறிப்பு. அந்த பாடல் ஆசிரியர் பற்றின சின்ன சின்ன குறிப்புகள்லாம் நம்ம எழுதணும். நமக்கு வந்து ஒரு சிலரோடது டிஃபால்ட்டாக தெரிஞ்சு வச்சுருப்போம், அதுலேருந்து நமக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ்லாம் எழுதிக்கலாம். அந்த ஆசிரியர் பேர் என்ன, அவருடைய இயற்பெயர், அவர் எங்கே பிறந்தார், அவருடைய அப்பா அம்மா தெரிஞ்சால் எழுதலாம், அவருடைய பரிசுலாம் என்ன வாங்கினார், அவர் என்ன நூல் எழுதியிருக்காரு, இது எல்லாத்தையுமே நீங்கள் எழுதிருங்க. நமக்கு கண்ணதாசன்றதுனால நிறைய பாயிண்ட்ஸ் நமக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். ஒரு திரைப்பட பாடலாசிரியர்ன்றது கூட நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அடுத்தது நம்ம எழுத வேண்டியது திரண்ட கருத்து. திரண்ட கருத்துன்னா ஒன்றும் இல்லை, அந்த பாடலை 2 தடவை படித்து பார்த்தீங்கன்னா என்ன பொருள் உங்களுக்கு விளங்குதோ அதை எழுத வேண்டியது தான். எல்லாத்துக்குமே நம்ம ஒரு 10 குறிப்பு சட்டகத்தில் கொடுத்தோம் இல்லையா, அதுக்கு ரெண்டு ரெண்டு ஒரு சின்ன அழகுபடுத்துகிற மாதிரி சின்ன வரிகள் இருக்கும். இப்போ திரண்ட கருத்துக்கு வாழைக்கு அழகு குருத்து, பாடலுக்கு அழகு கருத்து. ஏன்னா நம்ம கருத்தை பற்றி எழுதுகிறோம். இப்போ இந்த பாடலை படித்து உங்களுக்கு என்ன கருத்து தோணுதோ நீங்கள் அதை எழுதுங்க. நான் சிம்பிளாக கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதையும் நீங்கள் படிச்சுட்டு எழுதிக்கலாம். தமிழன்னைக்கு 3 சங்கங்கள் அமைத்து அறிவில் முதிய புலவர்கள் கூடி அந்த சங்கத்தில் சிறப்பு மிக்க சொற்களால் சுவை மிகுந்த கவிதைகள் பல அற்புதங்கள் அமைந்த பெருமை மிக்கவள் என் தமிழன்னை. இதுதான் அந்த பாடலுடைய கருத்து. அடுத்தது மைய கருத்து. மைய கருத்துனா அந்த பாடலுடைய மெயின் பாயிண்ட் என்ன, தமிழ்தாயின் சிறப்பு இந்த பாடல் கூறுகிறது அப்படின்னு எழுதிருங்க. மோனை நயம்னா என்ன? மோ மு முதல் எழுத்து ஒரே மாதிரி வர வார்த்தைகள்லாம் வார்த்தைகளுக்கு பேர் சீர்னு சொல்லுவாங்க. அடுத்தடுத்த லைனுக்கு பேர் அடின்னு சொல்லுவாங்க. சீரோ அடியோ ஒன்றா வர்றதுக்கு பேர் மோனை. முதல் எழுத்து மோனை, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு சின்ன 2 லைன் நம்ம ஹைலைட் பண்ணுற மாதிரி மோனையை, மன்னனுக்கு தேவை சேனை, பாடலுக்கு தேவை மோனை அப்படின்னு எழுதிட்டு முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்போ இந்த பாடலில் என்னென்ன முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு அப்படின்ற சொற்களெல்லாம் நம்ம எடுத்து எழுதணும். முதல் எழுத்து ஒன்றி வர வார்த்தைகள் பாருங்கள். முச்சங்கங், முது புலவர், மூ மு, அச்சங்க அளப்பரிய, ஆ ஆ, அற்புதங்கள் அமைத்த. இவ்வளோதான் மோனை நயம்ன்றது. எதுகை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. 2 கை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரைக்கு அழகு வைகை, பாடலுக்கு அழகு எதுகை.
இந்த ஒரு கோட்ஸ் எழுதிட்டு என்னென்ன வார்த்தைகள்லாம் ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முச்சங்கங், அச்சங்கங், இச்சு இச்சுன்ற அந்த எழுத்து பாருங்கள் ஒரே மாதிரி வந்திருக்கு. சொற்சங்க, அற்புதங்கள். நீங்கள் ஒரே லைன்லேயே பார்த்தீங்கனாலும் சரி, இல்லை அடுத்தடுத்த சொற்களில் பார்த்தீங்கனாலும் சரி, எப்படி வேணால் எழுதலாம் இருக்கிறது. இயைபு பாடலில் அல்லது செய்யுளில் கடைசி சீர் ஒன்றி வர தொடுப்பது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா கூட்டி கூட்டின்னு வந்திருக்கு பாருங்க. தம்மை கூட்டி, பொருள் கூட்டி, கவி கூட்டி, பெருமாட்டி, அதுதான் இயைபு, ரைமிங் வேர்ட்ஸ். இப்போ நான் சொன்ன இந்த வார்த்தைகளெல்லாம் எழுதி இந்த பாடல் இயைபு நயத்துடன் அமைந்துள்ளது அப்படின்னு எழுதிக்கோங்க. சந்தம் ரெண்டு வரி அதை ஹைலைட் பண்ணுறதுக்கு சந்தமில்லா பாட்டு சொந்தமில்லா வீடு. சந்தம்னா ஒன்றும் இல்லை, இந்த பாடலில் எதுகை, மோனை, இயைபு, முரண் அமைந்து இசையோடு பாடுவதற்கு இனிமையாக அமைந்துள்ளது, சந்த நயத்துடன் இனிமையாக அமைந்துள்ளது அப்படின்னு எழுதிக்கோங்க. அணிநயம், அணியற்ற பாடல் அழகற்று போகும், கோட்ஸு. அடுத்தது இப்பாடலில் பாமரருக்கும் விளங்கும் வகையில் இயல்பான சொற்களால் அமைந்தமையால் இயல்பு நவிற்சி அணி பயின்று வந்துள்ளது. அதாவது ஒரு ஒரு பாட்டுமே ஏதாவது ஒரு அணிவகையை சேர்ந்ததாக இருக்கும். அது எந்த அணிவகையை சேர்ந்தது நமக்கு தெரியல அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி பயின்று வந்துள்ளது இப்பாடலில் அப்படின்னு எழுதி, அது எல்லா பாடலுக்குமே பொருத்தமாக இருக்கும். இயல்பு நவிற்சி அணினா ஒன்றும் இல்லை, இயல்பான எளிமையான சொற்களால் அமைந்த பாடல், எளிமையாக புரியும் வகையில் இருக்கும் பாடல் எல்லாமே இயல்பு நவிற்சி அணி தான். அடுத்து தலைப்பு. தலைப்பில்லா பாட்டு தலையில்லா உடல் போல. சும்மா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கோட்ஸு. தலைப்பு என்ன கொடுக்கலாம், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கொடுக்கலாம். இது தமிழ் அன்னையை பற்றி இருக்கிறதுனால அதுலேயே இருக்கிற ஒரு ரெண்டு வார்த்தையை போட்டு சுவைமிகு பெருமாட்டி என் தமிழ் அன்னை அப்படின்னு நான் தலைப்பு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன தலைப்பு தோணுதுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கவிநயம் பாராட்டுக. உங்களுக்கு எத்தனை மதிப்பெண் கொடுக்குறாங்க, 5ஆ இல்லை அதுக்கு மேற்பட்ட மதிப்பெண்ணாக இருந்தால் இன்னும் கூட நீங்கள் அதை ரொம்ப அழகுபடுத்தி எழுதலாம். முன்னுரையில் ஆரம்பிக்கலாம், ஆசிரியர் குறிப்பு எடுத்து ஆரம்பித்து நான் கொடுத்த குறிப்பு சட்டகத்தில் இருக்கிறதெல்லாம் எழுதலாம். கடைசியில் முடிவுரை எழுதலாம். தலைப்போடு நிறுத்துறவங்களும் இருக்காங்க, முடிவுரையும் எழுதலாம். இது மார்க்கு வந்து அதிகமாக கிடைக்க போகுது அப்படின்னா நீங்கள் எழுதலாம். ஃபுல் மார்க் வேணும்னாலும் டைம் மேனேஜ் பண்ணி எழுதுங்க. கண்ணதாசன் மறைந்தாலும் அவர் கவிதை வாழும். தமிழன்னையின் சிறப்பு போல பாமரருக்கும் கவி பாடிய எங்கள் கவி என்றும் காவிய தலைவன். எனக்கு தோணுனதை கண்ணதாசனை பற்றி நான் சும்மா சின்னதாக எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன தோணுதோ, நீங்கள் படித்ததில் ஏதாவது பாயிண்ட்ஸ் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். உங்கள் 12ஆம் வகுப்புக்கான இலக்கிய நயம் பாராட்டல் அனைத்து இயல்களுக்குமே நான் வீடியோ போடலான்னு இருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்கள் தமிழ்படி. கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு வேறு என்ன பதிவு தேவைப்படுதுன்னு.
நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்கன்னா தான் எத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்குன்றதும் எனக்கு தெரியும். இன்னொரு முறை ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். இலக்கிய நயம் பாராட்டுதல்னா பாடல் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ஆசிரியர் பேர் கொடுத்துருப்பாங்க. முதல்ல குறிப்பு சட்டகம் எழுதிக்கோங்க.
அதில்
அந்த ஆசிரியர் பற்றின குறிப்பு. திரண்ட கருத்துனா மொத்தமாக அந்த பாடல் என்ன சொல்ல வருது, மைய கருத்துனா மெயின் பாயிண்ட் என்ன அந்த பாடலில். அடுத்தது தொடை நயங்கள் எழுதணும். தொடை நயம்னா மோனை, எதுகை, இயைபு, முரண் இதெல்லாம் தொடை நயத்துக்கு கீழே சப் ஹெட்டிங்கில் வரும், அடுத்து சந்தநயம், அணிநயம், சுவைநயம், தலைப்பு, முடிவுரை இது எல்லாத்தையுமே நீங்கள் எழுதிட்டீங்கன்னா, இல்லை இதில் உங்களுக்கு எது எது மட்டும் கேட்டிருக்காங்களோ அது மட்டும் எழுதுனீங்கனாலும் போதும். இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும்.